ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை சாப்பாடு லெமன் ரைஸுங்க. எலுமிச்சை சாதம் தான் கறியிருக்கேன். சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், தயிர் சாதம்ங்க, பச்சை பட்டாணி சுண்டல், உருளைக்கிழங்கு வறுவலுங்க, முருங்கைக்கீரை சிறுபருப்பு போட்ட கூட்டுங்க. ஒரே மாதிரி செய்ய வேணாமேன்னு கூட்டாக செஞ்சுருந்தேன். கடல வடைங்க, மாவிளக்கு. இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு தளிகை. மாவிளக்கை தலைவாழலில் வச்சுட்டு அதுக்கு குங்குமம் வச்சு நெய் விட்டு தீபம் ஏற்றிடலாங்க. அதுக்கப்புறமா நம்ம சாப்பாடு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வச்சிடலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நம்ம கடவுளுக்காக தான் எல்லாமே செய்கிறோம். ஆனால் சில பேர் இருக்காங்க, மற்றவங்களுக்காக தான் செய்வாங்க போல இருக்குது. இங்கே எனக்கு அக்கம் பக்கத்தில் அப்படி தான் இருக்காங்க. முன்னாடி செஞ்சு அவங்க மணியை முன்னாடியே அடிச்சிடணும், முன்னாடி தான் தான் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க நமக்காக தான் வாழ்கிறாங்க, அவங்க உண்மையாக கடவுளுக்காக செய்யலை எதுவும் அப்படின்னு தானே நினைக்க தோணுது. ஆமாங்க, இங்கே தனியாளாக நான் இவ்வளோவையும் செஞ்சுட்டு லேட்டாகிட்டுங்க. ரெண்டு மணிக்கு மேலே தான் நான் நெய்வேத்தியம் பண்ணனே. இப்படி இல்லாமல் சில பேர் இருக்காங்க பாருங்களேன், தனக்காக வாழாமல் மற்றவங்களுக்காகவே வாழ்கிறாங்க, எல்லாத்துலேயும் போட்டி போடுறாங்க. நீங்கள் அதை மாதிரி உங்கள் பக்கத்தில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இவங்க உண்மையாகவே உண்மையான தெய்வ பக்தியோடு எல்லாம் செய்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலிங்க. அப்போ அவங்களுக்கு கடவுள் என்ன கொடுக்கும், அவங்களுக்கெல்லாம் தான் வாரி வாரி கொடுக்குதோ அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்றைக்குமே விட்டு கொடுத்து வாழ்கிறவங்க யாரும் கெட்டு போனதாக சரித்திரம் கிடையாது. நம்ம நமக்காக வாழ்வோம், அதுக்கான பலனை கடவுள் நமக்கு கொடுப்பார். மற்றவங்களுக்காக நம்ம வாழலை. இதை நான் எனக்காக தான் செய்கிறேன், என்னோடய மன திருப்திக்காக, என்னோடய பெருமாளுக்காக நான் இதை செய்கிறேங்க. அதனால் யார் எப்படி என்ன நினச்சாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இப்படி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னை சுற்றி இப்படி தான் இருக்காங்க, சொந்தக்காரவங்களும் சரி, சுற்றி இருக்கிற நெய்பர்ஸும் அப்படி தான் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.